Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தூதுவளை தூதுவளையை பற்றி வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்குறேன். இந்த தூதுவளை வந்து எந்தெந்த நோயெல்லாம் வந்து குணமாக்கும், இந்த தூதுவளையில வந்து என்னென்ன சத்துக்கள் வந்து இருக்குது, இதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். இந்த தூதுவளைக்கு வேறு சில பெயர்களும் உண்டு. என்னன்னு பார்த்தோம்னா தூதுவேளை, தூதுளை, தூ தூதுணம் என்று மூணு பெயர்கள் இருக்கின்றன. இதன் மருத்துவ குணங்கள் என்னன்னு பார்க்கும்போது பசி உண்டாக்கும், வாயு தொல்லையை நீக்கும், உடலுக்கு வலிமையூட்டும், காது மந்தம் போக்கும், ஆஸ்துமா நோயை குணமாக்கும், அறிவு வளர்ச்சியை பெருக்கும், கபக்கட்டு விலகும், காச நோய்க்கு நல்லது, இளமை உண்டாகும், ஜீரணத்தை ஒழுங்குபடுத்தும், மாதவிலக்கை ஒழுங்குபடுத்தும், மலக்கட்டை நீக்கும், தாது நட்டத்தை நீக்கும். இதெல்லாம் வந்து சில மருத்துவ குறிப்புகள். இப்போ நம்ம வந்து தூதுளை செடி மற்றும் தூதுளை தூதுளையின் மருத்துவ குணங்கள், அதை வந்து நம்ம வந்து எப்படி பயன்படுத்தணும், எந்த மாதிரி பயன்படுத்தினா நமக்கு வந்து மருத்துவ குணங்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்கிறத ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறேன். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தூதுவளை ஒரு செடி இனத்தை சார்ந்தது. இது வறட்சியான பிரதேசங்களிலும் வேலிகளில் தானாகவே வளரக்கூடியது. இதன் இலைகள் கத்திரி செடியின் இலைகள் போன்றிருக்கும். இதில் கொக்கி போன்று முட்கள் நிறைந்திருக்கும். இதன் பூ கத்திரிப்பூ நிறமுடையது. இதன் காய் கண்டங்கத்திரிக்காய் போன்றிருக்கும். தூதுவளை நல்ல மருந்தாக பயன்பட்டு வருகின்றது. இக்கீரையை எடுத்து நெய் சேர்த்து வதக்கி துவையல், குழம்பு, கடைசல் போன்ற போன்றவற்றை செய்து சாப்பிட்டால் பல நோய்கள் குணமாகும். தூதுவளை இலை, பூ, காய், பழம், வேர் ஆகியவை உடலுக்கு வெப்பத்தை கொடுக்க வல்லன. இதனால் உடலில் சேரும் சளியை அகற்றி உடலுக்கு வலிமை கொடுக்க வல்லது. Thuthuvalai Keerai உணவுக்கு சுவையூட்டும் ஆற்றல் வாய்ந்தது. இக்கீரையை நெய்விட்டு வதக்கி உப்பு, புளி, காரம் சேர்த்து செய்யப்படும் துவையலானது பசி பசியை உண்டாக்கும். இந்த தூதுவளை வாயு தொல்லையை வந்து நீக்கக்கூடியது. இக்கீரையை பசு வெண்ணெயுடன் சேர்த்து காய்ச்சி அந்த நெய்யை எலும்புருக்கி நோய் என்றவர்களுக்கும், காசம் காச நோய், அதாவது டியூபர்குலோசிஸ், டிபி நோய் உள்ளவங்களுக்கு, மார்பு சளி உள்ளவங்களுக்கும் பயன்படுத்தி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். தூதுளை பூவை உணவாக சாப்பிட்டு வந்தால் நம்மளுடைய உடல் பலம் பெறும், முகமும் வந்து அழகு பெறும். தூதுளையிலிருந்து கிடைக்கக்கூடிய காய் பித்த தோஷம், ருசியின்மை, பித்தவாதம் ஆகியவற்றை நீக்க வல்லமை உள்ளது. தூதுளையிலிருந்து கிடைக்கக்கூடிய காயை நெய்விட்டு வதக்கி குழம்புகளில் சேர்த்து உண்ணலாம்.
Thuthuvalai வேரை வெற்றிலை பாக்குடன் சேர்த்து தின்று வர வாதம், பித்தம் போன்ற நோய்கள் நீங்கும். உடலுக்கு வலிமையும் அழகும் அளிப்பதுடன் நோய்கள் பலவற்றை நீக்கும் இந்த Thuthuvalai. Thuthuvalai கீரையை வாரம் ஒரு முறையேனும் உணவுடன் சேர்த்து கொள்வது சிறந்தது. இவ்வளவு மருத்துவ குணங்கள் உள்ள இந்த தூதுவளையில் என்னென்ன நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ் வந்து இருக்குன்னு பார்த்து பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் நூறு கிராம் Thuthuvalai இலையை வந்து எடுத்தால் அதுல வந்து பதினஞ்சு கலோரிகள் வந்து இருக்குதுங்க நமக்கு வந்து கிடைக்கும். சோடியம் வந்து இருபத்தெட்டு மில்லிகிராம், பொட்டாசியம் நூத்தி தொண்ணூத்தி நாலு மில்லிகிராம், கார்போஹைட்ரேட்ஸ் ரெண்டு புள்ளி ஒன்பது கிராம், டயட்டரி ஃபைபர் ஒன்று புள்ளி மூணு gram, sugar zero point eight gram, protein one point four gram. இந்த ஒன் பாயிண்ட் ஃபோர் கிராம்ங்கிறது வந்து நமக்கு வந்து two percent of the daily value of the protein. Vitamin A வந்து மிகவும் அத அதிகமாக வந்து இந்த தூதுவளையில வந்து இருக்குதுங்க. கால்சியம் வந்து மூணு percent of the daily value, vitamin C fifteen percent of the daily value, iron இரும்பு சத்து four percent of the daily value, vitamin B six five percent of the daily value, magnesium three percent of the daily value. இவ்வளவு மருத்துவ குணங்கள் மற்றும் இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த தூதுவளையை நாம் வாரம் ஒரு ஒரு முறையாவது கண்டிப்பாக நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து எந்த ஒரு நோய்க்கும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ஹோம் ரெமெடிஸ் எதையுமே வந்து ட்ரை பண்றதுக்கு முன்னாடி உங்களுடைய மருத்துவரின் ஆலோசனையை பெற்று தான் நீங்க வந்து எந்த ஒரு ஹோம் ரெமெடிஸையும் வந்து ட்ரை பண்ணணும். ஜஸ்ட் லைக் that வீடியோஸை மட்டும் பார்த்து நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. Videos is for information purpose only. உங்க doctor ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். Okay friends, thank you for வாட்சிங். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். எனக்கும் வந்து உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனல் படிப்படியாக டெவலப் ஆகும். Thank you for வாட்சிங்.